கமல் சிவாஜி இணைந்து நடித்த தேவர் மகன் படத்தை யாரும் அவ்வளவு சீக்கிரம் மறந்துட முடியாது. இந்த படத்தின் படப்பிடிப்பின் போது நடந்த ஒரு சுவையான சம்பவத்தை சித்ரா லக்ஷ்மணன் பகிர்ந்திருக்காரு. அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. கமல் தயாரிப்பில் சிவாஜி நடித்த முக்கியமான படம் தேவர் மகன். அந்த படத்தின் இயக்குனர் பரதன். அவருக்கு சிவாஜி நடித்த ஒரு காட்சி திருப்தியா இல்லை. ஆனால் சிவாஜி கிட்ட இன்னொரு முறை நடித்தா நல்லா இருக்கும்னு சொல்ல தயங்கியிருக்காரு. அதனால் அந்த விஷயத்த கமலிடம் சொல்கிறாரு. அதற்கு கமல் என்னன்னு சொல்லி அவரை இன்னொரு முறை நடிக்க சொல்றதுன்னு கமல் கேட்குறாரு. எனக்கு என்ன செய்வீங்களோ தெரியாது, ஆனால் அவர் இன்னொரு முறை நடித்தா அந்த காட்சி நல்லா இருக்குன்னு சொன்னாராம் பரதன். சிவாஜியிடம் அதை எப்படி சொல்றதுன்னு ரெண்டு பேரும் தவிக்கிறத பார்த்தாரு சிவாஜி. என்னப்பா நான் நடித்தது நல்லாலையா, என்ன சொல்றாரு அவருன்னு கமலிடம் சிவாஜி கேட்குறாரு. சிவாஜியே அப்படி கேட்டதும் கொஞ்ச நேரம் தவித்த கமல் இன்னொரு டேக் எடுத்தா நல்லா இருக்கும்னு பரதன் ஃபீல் பண்றாருன்னு சொன்னாராம். ஏன் நான் நடித்தது நல்லாலையான்னு சிவாஜி கேட்க ஆமாம் என்கிற மாதிரி தலையை ஆட்டி இருக்கிறார் கமல். என்னவாம்னு கேளு, நான் திரும்ப நடிக்கிறேன்னு சொன்னாராம் சிவாஜி. அவர் அப்படி சொன்னதும் சூழ்நிலையை மிக அழகாக சமாளித்தவர் தான் கமல். படத்தில் சிவாஜி பெரிய தேவராக நடித்துள்ளார். ஆனால் அந்த காட்சியில் சின்ன தேவராக நடித்தது போல இருந்ததாம். பரதன் இதை சொன்னதும் அந்த காட்சியில் மீண்டும் நடித்த சிவாஜி அவர் என்ன எதிர்பார்த்தாரோ அதையெல்லாம் ஒரு படி தாண்டி சிறப்பாக நடித்தாராம். அப்போது யூனிட்டில் உள்ள எல்லோரும் கைதட்டி ரசித்தார்களாம். இப்படி யார் என்ன சொன்னாலும் அதை மறுக்காமல் நடிக்கும் பெருந்தன்மைக்கு உரியவர் சிவாஜி. இவ்வாறு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பெருந்தன்மை உடையவர் என்று பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன் ஒரு பேட்டியில தெரிவிச்சிருக்காரு.